வேணாம் சார், டாக்டர்.
அம்மா எங்கள் லட்சுக்கு நல்லபடியாக குழந்த பிறக்கணுமா அம்மா.
வேணாம், டாக்டர் வேணாம்.
பள்ளிக்கூடம் உடையும் இப்போ கொஞ்சம் எல்லாம்
காட்டாகரம்மா கஷ்டப்படாத லட்சுமா, நல்லபடியாக
ஏய், பால் இதாகுது.
ஆமா, இதாகும் வெளிய வரதான் லீக் ஆகுது.
பிறந்துடு நீ. தங்க புள்ள, வயிறு புள்ள, வலி
லீக் ஆகுது.
சீம்பல் அழுத்துக்குது அது மட்டும்.
தாங்க முடியலையாடியே.
கொஞ்சம் வாங்க, கொஞ்சம் முன்னாடி.
தங்கம் பிறந்துடுச்சுடி சாமி, நீ கஷ்டப்படாதடி.
அம்மா, நம்மள்ட்ட ஒரு அதே வருமா கண்ணு போடும் பால் தானியம் லீக் ஆகுது வந்து வரும் வந்தனே.
ஆ, என் அழகி இதை பார்க்க எவ்வளோ குடுப்பனை பண்ணியிருக்கணும் நான்.
அதெல்லாம் யாருக்கு வேணாம். ஃபர்ஸ்ட்
அழகிம்மா ஒன்றும் இல்லடி, உனக்கு ஒன்றா வருதுடி, நல்லபடியாக வெளியே வந்துருண்டி தங்கம்,
தலை மூஞ்சி இருக்கும் பாதி வெளியே வந்து பிடிச்சி இழுத்தான் வந்து தலை மூஞ்சி.
கொஞ்ச நேரம் இருங்க.
என் பட்டு.
அதான் கணேஷ் சொன்ன தனியா யாரா டாக்டர்
ஆமா, அத்தான் நச்சு தண்ணி
டாக்டர் வர வச்சிருக்கேன்.
வேணாம்.
வேணாம், அது பாதி இதாயிடுச்சு.
அம்மா ஐயோ என் தாயே,
கொஞ்சம் புஷ் பண்ணுவோம். அந்த கால் வந்துருச்சு, இப்ப தலை இருக்கும். அந்த தலை வெளியே வந்து பிடிச்சி இழுப்பாங்க.
சீக்கிரம் வந்துருடி, உங்கள் மம்மி கஷ்டப்படுது. ஐயோ அழகி சீக்கிரம் வாங்கடி வெளியே.
போகாதா?
என் அழகு தங்கமயிலே. நிறைய பிரசவம் நடக்குது நல்ல.